செந்தில் ஆண்டவனின் புன்னகை. சக்திவேல் மிகுந்த வருத்தத்துடன் தான் பிறந்ததிலிருந்து ஐம்பது ஆண்டுகளாக வாழும் பங்களாவை விற்க வேண்டிய நிலை வந்துவிட்டதே என்று கண்களில் கண்ணீர் கசிய வீட்டில் உள்ள முருகனின் மூன்று அடி செப்புச் சிலையை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார். முருகா, என் நான் என்ன பாவம் செய்தேன்? எனக்கு ஏன் இந்த நிலைமையை தந்தாய்? மூன்று தலைமுறையாக வாழும் வீட்டை விற்கும் சூழல் வந்துவிட்டதே என்று முருகனிடம் கண்ணீர் விட்டு புலம்பினார். தாத்தா பார்த்து பார்த்து கட்டிய வீடு என்று அப்பா அடிக்கடி கூறுவார். பர்மா தேக்குகளால் கலைநயத்துடன் கட்டப்பட்ட வீடு. நிலைவாசல் கதவில் இரண்டு வண்ண மயில்கள் தோகை விரித்து ஆடுவது போல் அழகாக செதுக்கப்பட்டிருக்கும். முருகனின் செப்புச் சிலை கூட தாத்தா அவர் கைவண்ணத்தில் உருவாக்கியது. சிலையை கூர்ந்து பார்த்தால் murugan நம்மை பார்த்து புன்னகைப்பது போல தோன்றும். தாத்தாவை அப்படியே உரித்து வைத்தது போல் இருந்ததால் தாத்தாவின் பெயரை தனக்கு வைத்ததாக அப்பா அடிக்கடி சொல்வதுண்டு. திருநெல்வேலியில் மல்லிகா ஜுவல்லரி அம்மா பெயரில் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சிறிய கடையை ஆரம்பித்தார். அப்பாவின் காலத்திற்கு பிறகு சக்திவேல் தான் மல்லிகா ஜுவல்லரியை நடத்தி கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை நன்றாகத்தான் பிஸ்னஸ் போய்க் கொண்டிருந்தது. அதன் பிறகு பெரிய பெரிய ஜுவல்லரி கடைகள் வர வர சக்திவேலின் மல்லிகா ஜுவல்லரியில் வியாபாரம் டல்லடிக்க தொடங்கியது. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இவை சக்திவேலின் இயல்புகள். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நேர்மை தவறமாட்டார். அவரது கடை நகைகளில் கலப்படம் இருக்காது. இருபத்தி ரெண்டு காரட் என்றால் இருபத்தி ரெண்டு காரட் இருக்கும். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் செந்திலாண்டவனின் விருப்பம் என்று அமைதியாக இருந்து விடுவார். அவருக்கு நான்கு பெண் குழந்தைகள். ஆண் வாரிசு இல்லையே என்ற வருத்தம் அவருக்கும் அவர் மனைவிக்கும் என்றைக்கும் இருந்ததில்லை. நான்கு குழந்தைகளையும் நன்கு படிக்க வைத்தார். முதல் இரண்டு பெண் பிள்ளைகளை நல்ல வசதியான இடத்தில் திருமணம் செய்து வைத்தார். விதியின் விளையாட்டில் யார் தப்ப முடியும்? பிசினஸில் ஏற்பட்ட நஷ்டத்தால் கடன் அதிகரித்தது. அப்படியும் மூன்றாவது பெண்ணை கடன் வாங்கி நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்து விட்டார். நான்காவது மகள் பிரியாவிற்கு நண்பர் மூலம் நல்ல வரன் வந்தது. மாப்பிள்ளை ஐஏஎஸ் அதிகாரி என்றும் சப் கலெக்டராக தற்போது பெங்களூரில் பணிபுரிவதாகவும் நண்பர் சொன்னார். நேர்மையான நல்ல பழக்க வழக்கங்களை நல்ல பண்புகள் கொண்டவர் என்றும் நண்பர் சொன்னார். மாப்பிள்ளையின் போட்டோவை பார்த்ததும் சக்திவேலுக்கு இன்னும் பிடித்து போய்விட்டது. அந்த இடத்தை விட சக்திவேலுக்கு மனமில்லை. தெரிந்த அனைவரிடமும் கடன் வாங்கியாச்சு. இனி கடன் வாங்க வழியில்லை. ஆகையால் வீட்டை விற்று வரும் பணத்தை கொண்டு பிரியாவின் திருமணத்தை நடத்திவிட்டு இருக்கும் கடன்களையும் அடைக்க முடிவு செய்தார்.
வாடகை வீடு ஒன்று பார்த்து அட்வான்ஸும் கொடுத்து விட்டார் சக்திவேல். வீட்டை காலி பண்ண பேக் செய்ய ஆரம்பித்தார்கள். பிரியா, இங்க வாம்மா, இந்த murugan சிலையை கொஞ்சம் தூக்கு என்றார் சக்திவேல். இரண்டு பேரும் சேர்ந்து murugan சிலையை தூக்க முடியவில்லை. அடியில் பீடத்தோடு சேர்ந்து murugan சிலை இருந்தது. மீண்டும் முயற்சித்தார்கள். பீடத்தோடு இருந்த சிலை படபடவென்ற சத்தத்தோடு சிலை மட்டும் தனியாக விடுபட்டது. பீடத்தின் உள்ளே தங்கக்கட்டிகள் மினுமினுத்தன. கூடவே ஒரு செப்புத்தகடும் இருந்தது. என் வருங்கால சந்ததியினருக்கு சக்திவேலின் அன்பு பரிசு என்று தாத்தா எழுதியிருந்தார். இதை வைத்துக்கொண்டு செந்திலாண்டவனின் அருளால் வளமோடு வாழ்க என்றும் எழுதியிருந்தது. அதை பார்த்து சக்திவேல் மெய்மறந்து முருகனை பார்த்து நின்று விட்டார். பின்னர் அந்த தங்கக்கட்டிகளை விற்று பிரியாவின் திருமணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்தினார். எல்லா கடன்களையும் அடைத்தார். மல்லிகா ஜுவல்லரியை பெரியதாக விரிவுபடுத்தினார். வியாபாரம் செழித்தது. அவரது வாழ்க்கையில் செந்திலாண்டவனின் அருளால் மீண்டும் வசந்தம் வீசியது. சக்திவேல் நன்றியுடன் சிலையை பார்க்க senthilandavan அவரை பார்த்து புன்னகைத்தபடி கம்பீரமாக நின்று கொண்டிருந்தாள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.